ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க வரோன்னா, இந்த மாதிரி ஜன்னலுக்கு வந்து கண்ணாடி போட்ட பிறகு கண்ணாடிக்கும் அந்த கிரில்லுக்கும் இடையில வந்து நம்ம ப்ரெஷ் வச்சு நம்ம பெயிண்ட் அடிக்க முடியாது. இந்த சைடு வந்து நம்ம பார்த்து அடிக்க முடியாது. அங்கேருந்து பார்த்து அடிக்கும்போது தான் நமக்கு எப்படி அடிக்கிறது கிளியராக தெரியாது. அப்படி இருக்க ஜன்னல்களுக்கு தான் நம்ம எப்படி அடிக்க போகிறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஜன்னலுக்கு நம்ம அடிக்கும்போது ஒரு கண்ணாடி ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு ப்ரெஷ்ஷை வந்து இந்த மாதிரி பெண்டு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஆப்போசிட் சைடு வந்து கண்ணாடி இருக்கிற சைடு வந்து ஒரு ஆளை நிற்க வச்சு அந்த கண்ணாடியை வச்சு நம்ம உள்ளே நிற்கிற ஆளை அந்த கண்ணாடியை பார்த்து பார்த்து அடிக்கிற மாதிரி அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி அடிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி வெளியே நின்று ஒரு ஆளை கண்ணாடியை வச்சு உள்ளே நிற்கிற ஆளுக்கு தெரிகிற மாதிரி பிடிக்க சொல்லணும். பிடிக்க சொல்லிவிட்டு உள்ளே நின்று இந்த மாதிரி பெண்டு பண்ண அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கொஞ்சம் கிராஸில் போட்டு இப்படி இந்த மாதிரி அடித்தோம்னா நம்ம அந்த கண்ணாடியை பார்த்து பார்த்து எங்கெல்லாம் அப்ளை ஆகலை அந்த இடத்துல நீட்டாக பார்த்து அப்ளை பண்ணி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி பெயிண்டிங் பண்ணலாம். மற்ற ஜன்னல்லாம் நமக்கு வந்து கண்ணாடி டோர்லாம் போட்டிருப்பாங்க, இந்த மர டோர்லாம் போட்டிருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஃபுல்லாக ஃபினிஷிங்காகவே செய்யலாம். இந்த மாதிரி இதில் வந்து நம்ம கண்ணாடி போடுறதுக்கு முன்னாலே நம்ம செஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். போட்ட அப்புறம்னா இந்த மாதிரி தான் ரிஸ்க்காக இருக்கும். இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ண வேண்டியிருக்கும். சில இடத்துல வந்து நம்ம எப்படி அடிக்கிறதுன்னு தெரியாமலே நிறைய பேர் விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி இதை பார்த்து நீங்கள் இதை மாதிரி ஃபாலோ பண்ணலாம். கண்ணாடியை பார்த்துட்டு ப்ரெஷ்ஷை பெண்ட் பண்ணி இங்கேருந்து நீங்களே அடித்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா நிறையா வீடுகளை பார்த்துருக்கேன் நான், இந்த மாதிரி குறையில விட்டுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.